ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேர்தல் பணிகளை ஏற்கனவே நாங்கள் துவங்கிவிட்ட போதிலும் கூட ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலேயும் குறிப்பாக மகளிர் அணி, இளைஞர் அணி, பட்டியல் அணி, விவசாய அணி என்று ஒவ்வொரு அணியை சார்ந்தவர்களும் பிரதிநிதிகள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று மகளிர் அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு நடைபெற்றது. அதிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய எம்பி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அதற்கு பின்பாக நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் விவசாயிகள் மாநாடு. இப்போது மகளிர் அணி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் மகளிர் பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமீப காலமாக பார்த்தோம் என்றால் தேர்தல்களில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமாக வாக்களிக்கிறார்கள். சமீபத்தில் நடந்து முடிந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் பெண்கள் அதிக அளவு உற்சாகத்துடன் வாக்களிப்பது என்பது ஒரு அரசியல் ஆக்கப்பூர்வமாக மாறிக்கொண்டிருப்பதை காட்டுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடி அவர்களும் எந்த ஒரு திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் மகளிருக்கு அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று சிந்திக்கிறார். அந்த வகையிலே பத்து கோடி பெண்களுக்கு மேலாக இலவச கேஸ் இணைப்பு, இலவச கழிப்பிடங்கள் பத்து கோடி பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவை இல்லாமல் அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வீடுகள் பெண்கள் பெயரிலே எழுபது சதவீதம் கொடுக்கப்படுகிறது. இம்மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் எங்களால் கூற முடியும். குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு வங்கிகள் வாயிலாக முத்ரா கடன் உதவி திட்டத்திலே எழுபது சதவிகிதம் பெண்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் பெண்களுக்கு பொருளாதார ரீதியாக அல்லது சமூக ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட சூழலிலிருந்து மீண்டு வருவதற்கு பெரும் உதவிகரமாக இருக்கிறது. தமிழகத்திலே பெண்களுடைய ஆதரவு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் மோடிக்கும் இருந்து வருகிறது. இதை இன்னும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்திலே, மேம்படுத்துகின்ற விதத்திலே மகளிர் அணி, இங்கு மாநிலத்தினுடைய மகளிர் அணி தலைவர் திருமதி உமாரதி ராஜன் அவர்கள் இருக்கிறார். மகளிர் அணியை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இம்மாதிரி பாராளுமன்ற தொகுதிகளில் மகளிர் அணி மகளிர் பிரதிநிதிகள் மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் வாயிலாக ஒவ்வொரு பூத்திலேயும் கூட தேர்தல் பணிக்காக பெண்களை நாங்கள் தயார்படுத்துகிறோம். இதன் வாயிலாக அதிகமாக பெண்களை நாங்கள் சென்றடைய முடியும். பெண்களை அதிக அளவு அரசியல் பணிகளில் ஈடுபடுத்துவதன் காரணமாக ஊழல் அரசியல், வாரிசு அரசியல் என்கின்ற சூழலை மாறி தமிழகத்திலே ஒரு ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுத்து செல்ல முடியும் என நம்புகிறோம். எங்களுடைய மத்திய இணையமைச்சர் திரு முருகன் அவர்கள் பல்வேறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செல்கின்ற வேளையிலே நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு பஞ்சாயத்திலேயும் ஒவ்வொரு தரப்பு மக்களிடையேயும் நெருக்கமாக சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கிறார். மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை எல்லாம் இந்த பகுதியிலே கொண்டு வருவதற்கு உதவிகரமாக இருக்கிறார். தமிழகத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற நிர்வாக சீர்கேடு மிக்க ஒரு ஆட்சி, ஊழலுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆட்சி, வாரிசு அரசியலை தூக்கி பிடிக்கின்ற ஆட்சிக்கு முடிவு உரை எழுதுகின்ற விதத்திலே நீலகிரி பாராளுமன்ற தொகுதி தாமரையினுடைய வசமாகும் என நம்புகிறோம். இங்கு இருக்கக்கூடிய தொகுதியினுடைய எம்பி ஆ ராசா அவர்கள், அவருடைய பேச்சு முழுவதும் எப்போதும் அடுத்தவர்களை அருவருக்க தகையில் பேசுகின்ற வகையில் தான் இருக்கிறது. அவர் ஏ ராசா என்பதை அபியூசிவ் ராசா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக்கப்பூர்வமாக நேர்மறை எண்ணத்தோடு அரசியல் இருக்கிற சூழலை அவர் மாற்றி ஒரு அருவருக்கத்தக்க ஆபாசமான பேச்சுக்களால் அரசியலை மாற்ற வேண்டும் என நினைக்கிறார். ஒருபோதும் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள். பாரத பிரதமருடைய அத்தனை நல்ல திட்டங்களையும் இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்களாக திரு மோகன்ராஜ் அவர்களும் திருமதி சங்கீதா அவர்களும் கடுமையாக தேர்தலுடைய பணியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பூத்திலேயும் ஐந்து இடங்களிலாவது தாமரை சின்னம் வரைய வேண்டும் என எங்களுடைய தேசிய தலைவர் சொன்னதற்கு பின்பாக அந்த இயக்கம் வலுப்பெற்று நீலகிரியிலே பல்வேறு இடங்களில் தாமரை சின்னம் வரைகின்ற பணி வேகமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தாமரை என்பது பத்தாண்டுகளாக மத்தியிலே நல்லாட்சி நடத்துகின்ற, நேர்மையான ஆட்சி நடத்துகின்ற அந்த ஒரு பிரதமருடைய ஆட்சியை தமிழகத்திலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மக்களுடைய மனங்களில் தாமரை எடுத்துச் செல்வதற்காக எங்களுடைய பணி தொடரும். மத்திய அரசாங்கத்துடன் கிடைக்கின்ற நிதியுதவி எல்லாத்தையுமே மறைக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள், தேசிய அளவிலான போட்டிகள் தமிழகத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடக்க விழாவிற்கே பிரதமர் வந்துதான் தொடங்கி வச்சார். ஆனால் கோவையில நடைபெற்ற இந்த போட்டிகளுக்கான விளம்பர பலகைகளில் எங்கேயும் பிரதமருடைய படமே இல்லை. அதற்கு பின்பாக அதை பற்றி நான் கேள்வி எழுப்பினேன். இதை பற்றி அறிக்கை கொடுத்ததற்கு பின்பாக அவசர அவசரமாக பிரதமருடைய போட்டோவை தனியாக எடுத்துக்கொண்டு போய் ஒட்டிட்டு வராங்க. சோ இவங்க திட்டத்தை தான் ஒட்டுறாங்கன்னா கடைசியில பிளக்ஸ்லயும் primeminister போட்டோவும் ஒட்டதான் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ஆயுஷ்மான் பாரத் அஞ்சு லட்சம் ரூபாய் குடும்பத்திலே ஒவ்வொருவருக்கும் சுகாதாரத்திற்காக அவர்களுடைய நலத்திற்காக கொடுக்கின்ற காப்பீடு திட்டத்திலே பிரதமருடைய பெயர் எங்கேயுமே இல்லை.
முதலமைச்சருடைய விரிவான காப்பீடு திட்டம் என்று எழுதுகிறார்கள். இரண்டு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஆனாலும் இப்போது மத்திய அரசினுடைய உதவியோடு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு. ஆனால் எங்கேயுமே மத்திய அரசினுடைய பெயரோ அல்லது பிரதமருடைய பெயரோ இல்லை. இதுதான் இவங்களோட நிலைமை. இன்றைக்கு அதை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்கன்னா மாநில அரசு ஆஸ்பத்திரிகள் எல்லாம் கூப்பிட்டு சொல்லி இருக்காங்க. என்னன்னு, பிரதமரோட ஆயுஷ்மான் பாரத் திட்டம்னு சொன்னா மக்களை என்கரேஜ் பண்ணாதீங்க, சிஎம்மோட ஹெல்த் கார்டுன்னு சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இது எந்த அளவுக்கு மக்களுக்கு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஆயுஷ்மான் பாரத் கார்டு எடுத்துட்டு போனா எல்லா மருத்துவமனைகள்லயும் அந்த திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கு உதவி செய்வதற்கு இன்று மருத்துவமனைகளை மாநில அரசு மிரட்டி கொண்டிருக்கிறது. மத்திய அரசுடைய நிதியுதவியை வாங்குறாங்க, ஆனா மக்களுக்கு அந்த திட்டத்தினுடைய பலனை சென்றடைவதை தடுக்கிறது மாநில அரசு. இதற்கெல்லாம் விரைவிலே முடிவு கட்டுவதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களிடம் இந்த இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து செல்வோம். நாங்க என்ன ஏற்கனவே தெற்கு தொகுதியில் நின்றுட்டு தான் போனாரு. போனவர் அதுக்கப்புறம் ஏதாவது சினிமாவெல்லாம் வெற்றிகரமா நடத்தி இருக்கிறாரு, பிக் பாஸ் நடத்திட்டு இருக்காரு. மக்களுக்கு என்னங்க செஞ்சாரு?
மேடம், இப்போ கடந்த ரெண்டு வருஷமா.
நிக்கட்டும் பாப்போம். என்ன பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கே சுதந்திரம் இல்லைங்க. சட்டம் ஒழுங்கு அந்த லெவல்ல தான் இருக்குது. இந்த இதுல மாநிலத்தோட முதலமைச்சர் நடந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு. யாருக்கு இங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க? காவல்துறை யார்கிட்ட இருக்கு? சட்டம் ஒழுங்கு மட்டுமில்லைங்க, பெண்கள் மீதான கொடுமைகள், பெண்கள் மீதான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறவங்களே பெண்கள் மீதான தாக்குதல் அவங்கதான் முன்னால நிக்கிறாங்க. இதுதான் செய்தி மக்களுக்கு. போலீஸ்காரங்களை திமுக காரங்க மிரட்டுறாங்க. ஸ்டேஷன்ல ஒரு சாதாரண வட்ட செயலாளர் இன்ஸ்பெக்டர் மிரட்டுறாருங்க. திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ, சட்டம் ஒழுங்கு மோசமா வருதோ, ரவுடிகள் ராஜ்யம் நடக்கிறது இப்ப இல்லைங்க. இது காலங்காலமா திமுகவுக்கு இதுதான் பழக்கம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.